தமிழகத்தில் உள்ள பள்ளிகளின் நிலைமை மிக மோசமாக இருப்பதாக தினம்தோறும் ஒரு வீடியோ வெளியானாலும் தமிழக அரசும் அந்த துறையின் அமைச்சரும் கண்டுகொள்வதில்லை. கேட்டால் தன் துறை மீது கை வைத்தால் சும்மா விடமாட்டேன் என வீண் பேச்சு மட்டுமே வருகிறது தவிர முறையான நடவடிக்கை இல்லை என்பதால் பெற்றோர்களே அரசு பள்ளியை விட்டு தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கின்றனர். இந்நிலையில்தான் மத்திய அரசு வெளியிட்ட தகவலை மேற்கோள் காட்டி பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட தகவல் திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் சதவிகிதம் கடந்த ஆண்டுகளை விட மிகவும் அதிகரித்திருப்பதாக மத்திய கல்வித்துறை அமைச்சகம் UDISE+ அறிக்கை வெளியிட்டுள்ளது. கல்வித்துறையில் தமிழகத்தை மிகவும் பின்தங்கிய நிலைக்கு தள்ளியுள்ளது இந்த திமுக அரசு. 2020-21 துவங்கப்பட்ட துவங்க பள்ளிகளில் 0.6% இருந்த இடைநிற்றல் விகிதம் இன்று 2024-25 2.7% அதிகரித்துள்ளது. அதுபோல உயர்நிலை பள்ளிகளில் 6.4% 8.5% உயர்ந்துள்ளது. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் மும்மொழி கல்வி உள்ளிட்ட வாய்ப்புகள் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. தனியார் பள்ளிகளில் எங்கும் நடைபெறாத மாணவர்களிடையேயான ஜாதிய மோதல்கள் தமிழக அரசு பள்ளிகளில் மட்டுமே நடக்கின்றன. கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் கட்டிடமே இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் நடத்துவதும், திமுக கட்சிக்காரர்கள் கட்டும் தரமற்ற பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதும் அரசு பள்ளிகளை அவல நிலையில் தள்ளியிருக்கின்றன. இது தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் அரசின் விளம்பர நிகழ்ச்சிகளுக்காக அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை விடும் கொடுமையும் திமுக ஆட்சியில்தான் நடந்திருக்கிறது. மேலும் தமிழகத்தில் 3671 பள்ளிகளில் 6 ஆசிரியர்கள் மட்டுமே பணியிருக்கின்றனர். அதே காலகட்டத்தில் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை 2.39 லட்சமாக இருக்கையில் தனியார் பள்ளிகளில் கிட்டத்தட்ட 2 மடங்காக 5.26 லட்சம் மாணவர்கள் சேருகின்றனர். தமிழக பள்ளி கல்வித்துறை நிலைமை இப்படி இருக்க வீண் விளம்பரம் செய்து தங்களுக்கு தாங்களே பாராட்டு விழா நடத்தி நாட்களை கடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் எப்பொழுது விழித்துக் கொள்வார்கள் என அண்ணாமலை கேள்வியை எழுப்பியுள்ளார். கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதலிடம் தமிழகம் என்று மார்த்தட்டி கொண்ட பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு ஆரம்ப கல்வி இடைநிற்றலின் தென்னிந்தியாவிலேயே கடைசி இடத்திற்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறதே. மேலும் நடுநிலை மற்றும் உயர்நிலை கல்வி பயிலும் மாணவர்களின் இடைநிற்றலும் கடந்த 4 வருடங்களில் அதிகரித்திருப்பது கல்வித்துறையில் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் மீதான தமிழக அரசின் கவனக்குறைவு தெளிவாக தெரிகிறது. இதுதான் திராவிட மாடலின் லட்சணமா என்ற கேள்வி எழுந்தது மட்டுமில்லாமல் கல்வியின் சிறந்த tamilnadu என்று மக்கள் வரிப்பணத்தில் விழா எடுத்து நடிகர்களை அழைத்து நாடகம் போடுவது மட்டுமே கவனம் செலுத்துவதாக கூறப்படுகிறது.